என்னது, ஆப்பிரிக்காவில் இந்தியன் மூவியா? ஆமாங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்கே யுகாண்டாவில் இந்த ஒரே ஒரு இடத்துல மட்டும்தான் இந்தியன் மூவிஸ் ஓடும். அதுவும் எங்கன்னு பார்த்தீங்கன்னா கம்பாலாவில் இருக்க அகாஷியா மால்ன்ற ஒரு இடத்துல தான் ஃப்ரெண்ட்ஸ் ஓடும். அது வந்து யுகாண்டாவுடைய கேபிட்டல் சிட்டி கம்பாலா. இன்னைக்கு நம்ம பார்க்க வந்திருக்கிற படம் த கோட். உங்களுள்ள யார் யாருக்கெல்லாம் விஜயை பிடிக்குமோ அவங்களாம் ரெட் கலர் ஹார்ட்டை கமெண்ட் பண்ணுங்க. யார் யாரெல்லாம் கோட் படம் பார்த்துருக்கீங்களோ அவங்களாம் எல்லோ கலர் ஹார்ட்டை கமெண்ட் பண்ணுங்க. பார்க்கலாம் யார் யாருக்கெல்லாம் விஜயை பிடிக்கும்னு. இன்னைக்கு நாங்கள் பார்க்க வந்திருக்கிற படம் டைமிங் வந்து பார்த்தீங்கன்னா நைன் தேர்ட்டி யுகாண்டா டைமுக்கு. இதே இந்தியா டைமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டுவெல் ஓ கிளாக். இங்கே யுகாண்டா டைமுக்கும் இந்தியா டைமுக்கும் டிஃப்ரென்ஸ் பார்த்தீங்கன்னா two and half hours. So படம் முடியறதுக்கே ஒன் ஓ கிளாக் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் வீட்டுக்கு போகிறதுக்கு டூ ஓ கிளாக் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். Okay friends, bye.